ஃபாரினர்ஸ் மற்றது டாக்டர்ஸ் கொஞ்சம்.
இல்லை, முதல்ல இதை குடிப்போம். இந்த குடிக்கிற மாதிரி இதை சாப்பிடணுமே கிடக்கு எனக்கு. இந்த இந்த பச்சை மிளகாய் அப்படியே சாப்பிட போகிறேன்.
ஜூஸ் வேணாம்,
வேணாம், இது காணுமே,
இதுதான் இன்னும் கொண்டு எடுப்போம்.
நல்லா இருக்கு நம்மையாவே.
ம்.
அதே இங்கே கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு அது தெரியாது.
ஆ
அப்போ நாங்கள் இந்த ப்ரைஸுக்கு போட்டால் தான் அவங்களும் அதை குடிப்பாங்க, அதை பற்றி தெரியும்.
ஆ ஓகே, குடிச்சு பார்த்துட்டு. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பளை என்ற இடத்துல நிற்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் thellippalai hospital லேருந்து அச்சுவேலி போகிற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் The Real Cafeன்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது. நான் எதாச்சும் எதுக்காக போனான்னு போய்க்காம பார்த்துட்டு இந்த கடையை பார்த்தேன். போயிட்டு உள்ளுக்காக இந்த மெனு கார்டை பார்த்தேன். மெனு கார்டை பார்த்தோன்னே ஆச்சரியப்பட்டேன். என்னடா இப்படிப்பட்ட குளிர்பானங்கள் எல்லாம் இந்த விலையில விற்கிறேன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டுட்டு சரி உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைப்போம்னு சொல்லி போட்டு தான் வந்து நான். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக இந்த கடை நேற்று தான் திறந்திருக்கணும். நாங்கள் பதினெண்டு வந்து நாங்கள் ஆனால் இன்னும் அந்த வேலைகள் எல்லாம் முடியலை. என்ன காரணம்னு சொன்னால் நாளுக்காண்டி நேற்று திறந்திருக்கணும். இன்னும் வேலைகள் நடந்து கொண்டு இருக்கு. அது நடந்து முடியாமல் அந்த கடையெல்லாம் பார்க்க நீட்டாக வந்துடும். அந்த இருந்து குடிக்கக்கூடிய இடங்கள் கூடிய நல்லா அழகாக இருக்குது. அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் உள்ளுக்க போய் என்னென்ன குளிர்பானங்கள் இருக்குது, அது என்ன விலைகள் விற்கணும்னு சொல்லி எல்லாம் கேட்டு காய்ச்சி கொள்வோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொன்னால் கடைக்குள்ளே வந்துட்டோம். அண்ணா அக்கா நிற்கணும். அண்ணா வணக்கம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பேரை சொல்லுங்க.
பிரதாப்.
ஓகே அக்கா.
ஷனா.
ஓகே, மற்ற இன்னொன்று சொல்லி பார்த்தோம்னாக்கா அந்த மெனு கார்டில் விலைகள் எல்லாம் குறைவாக கிடக்கு. அது என்ன காரணத்துக்காண்டி இப்படி விலை குறைவாக கொடுக்குறீங்க?
என்னத்துக்குன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் வந்து இங்கே இது கொஞ்சம் இப்போ பின்தங்கிய கிராமம், எல்லாமே கஷ்டப்பட்டாங்க.
கிராமா, ஓகே. ஆ
மற்றது இந்த ப்ரைஸ் நாங்கள் கொடுக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் ஃபாரினர்ஸ், மற்றது டாக்டர்ஸ், கொஞ்சம் கவர்மெண்ட் ஸ்டாஃப் அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வழியே ரெஸ்டாரண்ட் வழியே போய் குடிச்சிருப்பாங்க.
ஆ ஓகே.
அதே இங்கே கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு அது தெரியாது.
ஆ
அப்போ நாங்கள் இந்த ப்ரைஸுக்கு போட்டால் தான் அவங்களும் அதை குடிப்பாங்க, அதை பற்றி தெரியும்.
ஆ ஓகே, குடிச்சு பார்த்துட்டு.
அப்போ அந்த ஒரு இதுக்காக மற்றது எங்களுக்கு லாபமும் வர்ற மாதிரியும் இருக்கணும், அவங்களும் குடிக்கணும்.
ஆ ஆ ஆ
அதுக்காக தான் நான் அந்த ப்ரைஸ் போட்டிருக்கு. மற்றபடி எங்களுக்கு லாபம் இல்லாமலும் செய்யலாது.
ஆ சரி,
அவங்களுக்கும் அது நல்லா இருக்கணும்.
ஆ மற்றது இந்த கடை நீங்கள் நேற்று திறந்து நீங்கள் சொல்றீங்க, நேற்று தான் காதலர் தினம்.
அதுக்காக ஆ அதை மெயின் பண்ணி தான் ஓப்பன் பண்ணாங்க.
ஆ ஆ
நான் வைக்கப்படுறேன்.
காதலர் தினத்துல ஒரு புதிய முயற்சி ஒன்று உருவாக்கிருக்கீங்க.
ம்.
வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்குமே. கட்டாயம் இன்னும் வளர்ந்து போவீங்க. மற்ற வேறு என்னென்ன வகையான உணவுகள் இருக்கு உங்கள்கிட்ட? இப்போ மெனுக்காலில் இல்லாத உணவுகள்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ அந்த வீடியோஸ் நீங்கள் சொன்னால் பார்க்குறேன்.
மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி, ஏன்னா பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
அப்போ அவங்க அந்த அவசரமாக ஒரு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொன்னால் இங்கே சாண்ட்விச் வெஜ் இருக்குது, மற்றது நான்வெஜ் இருக்குது.
ஆ நான்வெஜ் இருக்கா?
அப்போ உங்களுக்கு வேணுமான சாண்ட்விச் அதை எடுக்கலாம். அதே மாதிரி ரோல்ஸும் எடுக்கலாம்.
ஆ இலக்கஞ்சி.
இலக்கஞ்சி போடுறோம் நாங்கள், ஏன்னா சிங்களீஸ் இருக்காங்க அங்கே ஹாஸ்பிட்டலில்.
ஆ ஆ
அப்போ அவங்க கொஞ்சம் விரும்பின மாதிரி சாப்பாடு வந்து இந்த கஞ்சி, இலக்கஞ்சி, மற்றது பொங்கல் சம்பல் அதுவும் போடுவோம்.
ஆ கேட்குது. ஆ பொங்கல் சம்பளம்.
மற்றது ஈவினிங் ஸ்நாக் வந்து ரோல்ஸ், மற்றது கட்லெட், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, மற்றது வந்து சில்லி ஃபிஷ் ரோல்னு சொல்லி ஒரு புதுசாக அது வந்து கறி மிளகாயில் செய்கிறது.
ஆ ஓகே. சில்லி ஃபிஷ் ஆ ஓகே. கறிமாயிலா.
பஜ்ஜி அண்ட் இல்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எண்ணெய் வந்து ஊறாத அப்படி இருக்கும்.
ஆ வச்சில் வித்தியாசம் இருக்கா? ஆ
அவ்வளோதான் ஈவினிங் ஸ்நாக். மற்ற மசாலா டீன்னு சொல்லி இதில் ஆட் பண்ணே இல்லை, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே. ஆ மசாலா மூலிகை அப்படியா?
ஏலக்காய் இஞ்சி மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டேஸ்ட்.
ஆ அஞ்சு கிராம் போட்டு. ஆ அது என்ன விலை எனக்கா?
சும்மா நார்மலாக மில்க் டீ வந்து நூறுரூவா இங்கே.
ஆ நூறுரூவா.
மசாலா டீன்னு சொல்லி சொன்னால் நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
நூற்றி ஐம்பது ரூபா வரும். மற்ற நீங்கள் கடை திறக்கிற நேரம் என்ன மாதிரி? என்ன நாளில் திறக்கிற நீங்கள்?
ஃபுல் டே எல்லா நாளும் ஓப்பன் தான்.
ஏழு நாள் திறப்பீங்க? ஆ
ஆனால் மார்னிங்கில் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னால் ஏழரைக்கு எடுக்கலாம்.
ஏழரைக்கா?
அதே நார்மலாக வர்றவங்க எட்டரைக்கு பிறகு வந்தால் ஓகே.
எட்டரைக்கு பிறகு
நை நைட்டில் வந்து நைன் வரைக்கும் ஓப்பன்.
நைன் மட்டும். எட்டு இப்போ ஜூஸ் குடிக்கிறதுன்னு சொன்னால் எட்டரைலேருந்து இரவு ஒன்பது மட்டும்.
ம். ஓ, நைன் மட்டும் ஓப்பன்.
ஆ மற்றது சாப்பாடுன்னு சொன்னால் முடியும் பிரேக்ஃபாஸ்ட் அதுன்னு சொன்னால் ஏழரைலேருந்து ஒன்பது.
ஓ, ஏழரைக்கு எடுக்கலாமோ?
ஆ ஆ
இப்போ சில பேர் எயிட் தேர்ட்டிக்கு தாண்டி போட்டு வர மாட்டாங்க. ஆனால் செவன் தேர்ட்டிக்கு சாப்பாடு எடுக்கலாம்.
ஆ ஓகே. சாப்பாடு எடுக்கலாமா?
ம். நேற்று லவர்ஸ் டேக்கு கொடுத்தோம் நாங்கள் ஆஃபர்.
லவர்ஸ் நீங்கள் காதலன்றதால வாராங்க.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் தானே, அப்போ அதுக்காக கொடுத்தனாங்க.
ஆ ஓப்பனிங் அண்டா.
அதை என்னென்னா சொக்கோ டேஸ்டி மில்க் ஷேக் வந்து அஞ்சூற்றம்பது ரூபா, அது டிஸ்கவுண்ட் பண்ணி நானூறுரூவாய்க்கு கொடுத்தனாங்க.
ஆ ஆ ஓகே. ஆ நான் கொடுக்குறீங்க.
அது லிங்கில் போட்டிருக்குறோம். அது ஓ, ஃபேஸ்புக் லிங்கில் போட்டு நாங்கள்.
ஆ ஃபேஸ்புக்கில் போட்டுருக்கீங்களா? ஆ சரி சரி.
அதே மாதிரி கொட் சாக்லேட் வந்து கொட் சாக்லேட் அண்ட் மேஷ்மெலோ போடுறோம் நாங்கள். அது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ என்று சொல்லி நேற்று போட்டிருந்தோம் நாங்கள்.
ஆ ரெண்டு ஒன்று அப்போ நேற்று கிணவருக்கு பிரியோசனப்பட்டிருக்கோம் என்ன ஆமாம்
சொன்னா நேற்று வாடா அண்ணனி ஆளோட போனி வந்திருந்தா இன்னும் குறையா குறைச்சிருக்கலாம்.
சொல்லுவ நீ.
மற்றது அதே மாதிரி இது ஃபிஷ் சாண்ட்விச்சுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஃப்ரீயாக கொடுத்தனாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி இப்போ இது நியூ இயர் மற்றது ஏதாச்சும் ஓ ஃபெஸ்டிவல் டைமில் நாங்கள் ஆஃபர் போடுவோம்.
பண்டிகை காலங்களில் ஆஃபர் ஏதாவது போடுவீங்க? ஆ ஃபேஸ்புக்லேயே போடுவீங்களா முன்னுக்கு?
ஃபேஸ் அதில் தான் லிங்க் போடுவோம் நாங்கள்.
ஆ நான் வேறு ஃபேஸ்புக் பேஜ் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் எடுத்துக்கொள்ளுங்க, நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. மற்ற இந்த கடையின் ஃபோன் நம்பர் லொக்கேஷன் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எடுத்துக்கொள்வேன். நீங்கள் வாரீங்க கால் பண்ணிக்கிறோம், இல்லாட்டி அதை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து கொள்ளலாம்.
இது இரவு நேரத்தில் வந்து வர்றவைக்கு ஃபோட்டோஸ் ஷூட்டுக்கு நல்லா இருக்கும். மற்ற லவ்வர்ஸ் மாதிரி வர்றவைக்கு இருந்து பேசக்கூடிய மாதிரி செட் பண்ணியிருக்கிறோம்.
ஆ லைட் எல்லாம் போட்டு. ஆ ஆ அண்ணா அது சரி. என்ன என் அம்மாக்கள் வந்துச்சுன்னா
அம்மா
அம்மா அப்பா அண்ணங்காரன் வந்தா சரியில்லை.
அண்ணா நீங்க பார்த்து கொண்டு இருக்கண்டே பின்னேரமா வருவாங்க.
அவன் சும்மா புது பள்ளியை கிளப்பி விடுறான்.
பெரும்பாலும் ஃபோட்டோ ஷூட்டுக்கு தான் நேற்று ரெண்டு சோடி வந்தவ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கணும்.
ஆ ஆ ஆ ஓகே.
போட்டோ ஷூட்
சும்மா ஃபோட்டோ எடுக்க நல்லா இருக்கும்.
இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்கு என்ன, அந்த ஃபோட்டோ எடுக்க நல்லா இருக்கு.
இப்போ இன்னும் இன்னும் நிறைய செய்கிறதுக்கு இருக்கிறோம்.
ஃபோட்டோ ஷூட் கணக்கு நினைப்பீங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என்ன?
இன்னும் வேலை இன்னும் முடியலை.
ஆ வேலை முடியல நான் பார்த்தேன், நல்லா இருக்குமா?
முடிய விட்டு வர்றவைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அப்படிக்கா நீங்கள் லவ்வர்ஸாக வரீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வந்தீங்கன்னா புதுசாக
மற்ற அந்த இப்போ பிறந்த நாள் செய்கிறவ கூட இங்கே வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ கேக்
அதே மாதிரி தான் செய்ய போகிறோம் முன்னுக்கு ஃபுல்லாக.
ஆ ஓகே ஓகே.
பர்த்டே கேக்ஸ் மற்றது ரிசப்ஷன் வெட்டிங் கேக்ஸ் அதுகள் எடுக்கலாம்.
ஆ அது வந்து கொடுக்க நீங்கள் இப்போ எத்தனை நாள் நம்ம ஆர்டர் தரணும் கேக்குன்னு சொன்னால்?
ம் ரெண்டு நாளைக்கு முதல் இல்லை அடுத்த நாள் முதல் நாளே சொன்னால் கூட ஓகே.
ரெண்டு நாள். ஆ சரி. என்ன ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே தெரியுற நம்பரா என்ன ஃபோன் நம்பர். நீங்கள் கேக் தேவைன்னு சொன்னால் இல்லாட்டி ஏதாச்சும் தேவைன்னு சொன்னால் நீங்கள் தொடர்பு கொண்டு காய்ச்சி கொள்ளலாம். சரியா?
மற்ற ரோல்ஸ் கட்லெட் வந்து ஆர்டர்ஸுக்கு கொடுப்போம்.
ஆ ஆர்டர் கொடுங்க.
பர்த்டே ஆர்டர்ஸ் அப்படின்னு சொன்னால் அதுகளுக்கு கொடுக்கலாம்.
ஆ அது இப்போ அது மட்டும் நாள் ரெண்டு நாள் தானே
அது மார்னிங் சொன்னால் கூட நாங்கள் ஈவினிங் டைம் தேவைண்டா கொடுப்போம்.
ஈவினிங் தருவீங்க. ஆ ஓகே ஓகே.
ம்
தொகையை அடுக்க விட இல்லை குறைச்சி கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி?
ஓ குறைச்சி தான் கொடுப்போம், கூட வராது.
ஆ சரி. எங்களை வீடியோ பார்த்து வந்தால் குறைச்சி கொடுப்பீங்களா? நான் சும்மா ஏன்னு சொன்னால் அப்படி கேட்க மாட்டேன். ஏனண்டா ஏற்கனவே விலைகள் எல்லாம் குறைவாக தான் கிடக்காங்க. உண்மையாகவே டவுனுக்கு சாப்பிட்ற விலைகளை விட இங்கே சரியான குறைவாக கிடக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் குடிச்சு பார்த்துட்டு போகணும்னா வலிக்கிறாங்க. சரி இந்த விலையை பார்த்துட்டு கட்டாயம் எடுக்கணும்னு சொல்லி தான் எடுத்து நான். பட் அவங்க ரெண்டு முயற்சிக்கும் வாழ்த்துக்கள். நான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கடைக்குள்ளே வந்துட்டேன். கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உள்ளுக்கே இடம் இருக்குது. அந்த கடைக்குள்ளேயும் இடம் இருக்குது. அதை தாண்டி வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மரத்தில் செய்த அந்த குடை நிழல் குடைகள் இருக்குது பாருங்க. இதுக்குள்ள வேலையை செய்து வச்சிருக்கணும். மற்ற ஸ்டூலும் இருக்குது. இதுல இருந்து குடிக்கக்கூடிய மாதிரி கிடக்கும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில வகையான குளிர்பானங்களும் மற்ற ரோல் கட்லெட் எல்லாம் எடுத்துனாங்க. இந்த கட்லெட் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபது ரூபா. ரோலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபது ரூபா தான். மற்றது பார்த்தீங்கன்னா இதில் ஆப்பிள் ஜூஸ் இருக்குது. இதுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன விலை என்ன நீ சொல்கிற?
இருநூறுவா.
என்னோட பார்த்தீங்கன்னா நாங்கள் பின்னுக்கு jaffna தனுஷ் நிற்கிறார். அவர் கடைசியாக குடிச்ச அவரும் சொல்லுவார் என்ன மாதிரி கிடக்குண்டு. இந்த ஆப்பிள் ஜூஸ் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறுவா. உண்மையாக நம்பலாம் கிடக்கு. மற்றது இங்கே மிக்ஸ் ஃப்ரூட் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறுவா. வேற விலைகள் பார்த்தீங்கன்னா சரியான குறைவு. நீங்கள் யாழ்ப்பாணத்தில் என்ன தெரிஞ்சு எங்கே போனாலும் இந்த விலை குடிக்க மாட்டீங்கன்னு சொல்லி தான் நான் உறுதியாக சொல்லுவேன். என்ன சொன்னால் அவ்வளோத்துக்கு மலிவாக கிடக்கு. அதை குறிப்பிட்டு சொல்லிக்கிறோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிடுவோம். இப்போ சாப்பிட்டு அப்புறம் ஜூஸை குடிப்போம். ஜூஸ் அங்கே வச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல ரோல் சாப்பிட்டுட்டேன். நாங்கள் அந்த டேஸ்ட் பார்க்குறதுக்காண்டி ஒரு சாப்பிட்டு பார்த்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் ரோல் ஒன்று கிடக்கு, ரெண்டு கட்லெட் கிடக்கு. எனக்கும் jaffna தனுசுக்கும் ஒன்று ஒன்று கட்லெட். ரோல் பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே சாப்பிட்டார். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கேட்கல ரோல் தனக்கு வேணாம்னு சொல்லி போட்டார். கட்லெட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில செய்த கட்லெட் எனக்கு பிடிக்கும். இதை நான் சாப்பிட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி
அது யாருன்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
சொல்லி இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். ஃபிஷ் கட்லெட் நல்லா அந்த உரைப்பாக கிடக்கு கட்லெட்.
என்ன மீன் போட்டுருக்கு சொல்லுவாங்க.
நல்லா இருக்கு. இந்த கறி கொஞ்சம் இந்த களித்தன்மையாக கிடக்கு. களித்தன்மைனா தண்ணி தன்மையாக கிடக்கும். அதால் கட்லட் கொஞ்சம் சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கு. ஐயோ இந்தா சரியா?
இப்போ போட்டோம்.
ஆ நல்லா சுட சுட இருக்கு. ம் வெளியில் லேயர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெல்லிஸாக இருக்கும். இந்த தொடவை விட இது பாருங்க. இந்தா இந்த கடைசி வாய் வைப்போம் அப்படியே. ம் நல்ல உரைப்பாக நல்லா இருக்கும். கொஞ்சம் இந்த ரோலும் சாப்பிடணும். முதல்ல சாப்பிடணும் ரோல் ரோலும் கட்லட்டும் சாப்பிட்டா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் குறைவாக கிடக்கும். உப்பு கொஞ்சம் கூட போட்டிருந்தா அந்த பெர்ஃபெக்டாக இருக்கும் எல்லாமே. ரோலும் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும் தான். சரியான மெல்லிஸாக சாஃப்டாக இருக்கும். ரோல் பார்த்தீங்கன்னா பயங்கர சாஃப்டாக இருக்குது. இந்த தொட்டாலே பிஞ்சு விழுமே கிடக்கும் தான் உங்களுக்கு தெரியும் பாருங்க. இந்த அளவுக்கு வச்சா ரெண்டு பக்கம் சரிஞ்சு வருது அப்படியே.
வடிவம் இருக்கு என்ன ஷேப்.
ம்
மரக்கறி விற்கிற விலைக்கு எல்லாம் மரக்கறியும் போட்டு.
ரோலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கறியில் வெங்காயம் தான் கூட தெரியுது பாருங்க. வெங்காயம், உருளைக்கிழங்கு, மற்றது கேரட் எல்லாம் போட்டு கிடக்கு. நல்லா இந்த கறி முழுக்க தண்ணி தன்மை தான் கிடக்குது. வேணா
ம் இப்போ போட்டு
சுட சுட கிடக்கு நல்லா ரோல். ரோல் பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கு குறைப்பா ஒன்றும் இல்லை. சாதாரண சாப்பிட்டு அப்படி இருக்குமோ அப்படி தான் கிடக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு வகையான குளிர்பானங்கள் இருக்குது. முதல்ல இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொக்கோ டேஸ்டின்னு சொல்லி ஒரு குளிர்பானம் இருக்குது. இதில் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூறுரூவா. பார்க்க பாருங்க அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி மேலே அந்த ஓரியோ பிஸ்கெட் வச்சு சாக்லேட் வச்சு இந்த சொக்கோமோ ஃபிங்கர்ஸ் இது சொக்கோமோ எல்லாம் வச்சு கிடக்கு.
இது இந்த ஃபிங்கர்ஸ் இல்லை.
பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிள் ஜூஸ் இதுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறுவா. பட் இந்தியாவில் மிக்ஸ் ஃப்ரூட் இருக்குது, இது இருநூறுவா. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஓரியோ மில்க் ஷேக் இருக்குது, இதுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது நாளை தான் குடிச்சு பார்க்க போகிறோம். முதல்ல எதாவது குடிப்போம், எதை குடிப்போம்டா, ஏதாவது குடிச்சு பார்ப்போம்.
முதலாவது லைட்டாக தொடங்கிட்டு அப்புறம் டாக்டர்
சரி, அப்போ லைட்டாக ஆப்பிளை தொடங்குவோமா? ஆப்பிளை குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆப்பிள் விற்கிற விலைக்கு ஆப்பிளும் குத்தி கிடக்கு.
ஆமாடா, இந்த கூழ் போயிட்டுது. என்னென்னு சொன்னால் தந்து கர நேரம் இல்லை எங்களுக்கு.
ம்
கூழ் கொஞ்சம் போயிட்டுது, ஆனால் நல்லா இருக்குது. இந்த இனிப்பாக நல்லா இருக்குது. இந்த தண்ணித்தன்மை தான் கிடக்கு. அந்த இருநூறுவாய்க்குன்னு சொன்னால் உண்மையாக இருநூறுவாய்க்கு ஓகே. இது உண்மையாக இருநூறுவாய்க்கு பெஸ்ட் தான். என்ன சொன்னால் அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ அடுத்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக்ஸ் ஃப்ரூட்டை குடிப்போம் என்ன.
ம்
பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஃப்ரூட் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இருநூறுவா. நீங்கள் கிளம்பி யோசிப்பீங்க, என்ன தம்பி நம்ம இருநூறுவாய்க்கு மேலே மலிவாக குடிக்கணும்னு சொல்லி யோசிக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது குறிப்பாக thellippalai hospital இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியர் எல்லாம் முதல் ராணுவத்தால் கைப்பற்றப்பட்டு இப்போ விடுவிச்சிருக்கணும். இப்போ சொல்லி இது இப்போ விடுவிக்கிறது, இதுக்கு முதல்ல விடுவிச்சிருக்கணும். அந்த அப்படிப்பட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா இருக்கிற மக்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்ட மக்கள், அவருக்காண்டி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விலையில விற்கணும்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லி கொண்டு வந்தவர். ஆரஞ்சு தெரியுது.
முதலாவது அதான் தெரியுது கூட டேஸ்ட்.
ம்
அன்னாசின்றது தானே.
அட்டாசி ஆரஞ்சு, மற்றது ஆப்பிளும் தெரியுது.
ஆ வாழை வாழைப்பழம்
ம் கலைக்கு குடிச்சதான் இதாக தெரியும். அன்னாசி, ஆரஞ்சு, ஆப்பிள்
வேற
அதான் கூட தெரியுது. ஒரு அளவு இந்த திக்காக தான் கிடக்கு பாருங்க. இந்த நல்லா இருக்கு. அடுத்தது இது எந்த ஸ்டோவை?
மிச்சம் பையன் அடே
அடே மீ அடே மிக்ஸ் ஃப்ரூட்டுக்கு இந்த ஸ்டோவ், மற்றது புது ஸ்டோவை.
என்ன அப்படி நீ நீ குடிச்சிட்டு என்ன தாரேன்? அது
அடுத்து இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ஒரே கலரில் இருக்கும். அதில் முதல்ல இதை குடிப்போம். இந்த குடிக்கிற மாதிரி இதை சாப்பிடணுமே கிடக்கு எனக்கு. இந்த ஃபிங்கர்ஸ் ஐஸ்கிரீம் கிடக்கடா அவளுக்கு.
ஃபிங்கர்ஸ்
இந்தா
வனிலா போட்டுருவோம்.
ஐஸ்கிரீம் இல்லை, க்ரீம். வீடியோ என்ன பாடி போட்டு குடிச்சு போட்டு என்ன இது வேணுமா எனக்கு?
நல்லா இருக்கு.
என்ன தானே நீ தானே ஓரியோ கேட்ட நீ?
இல்லை நீ சரி, நான் நீ தான் என்ன போடணும்.
இது அந்த ஆ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எடுத்துனாங்க. ஓகே, மறந்தே ஓட்டன்.
இல்லை சோஸ் இருக்காண்ணா?
ஆமாம், இருக்கு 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 இருக்கு.
ஆ இருக்கு இருக்கு.
இருக்கு.
ஓகே, மேலே பார்த்தீங்கன்னா அந்த க்ரீம் சொக்கமோ இதெல்லாம் நான் கடையில் தனியாக பண்ணி சாப்பிட்றாங்க.
ஓ என்ன
அது ஒரு தனி டேஸ்ட்.
அப்ப நீ ஜூஸ் குடிக்க வரையில
இந்த ஒரு நீ சாப்பிட்டேண்ணே
மூன்று ஃபிங்கர்ஸ் போட்டுருக்கு. எல்லாம் ஒன்று சாப்பிட்டியா?
கொண்டு சாப்பிட்டு அதை குடிச்சு பார்ப்பேன் நாங்கள் அப்படி இருக்கான்னு சொல்லி. அது திக்காக இருக்குந்தா.
சாக்லேட் தானே.
ம் இதை குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்கான்ட்டு.
என்ன ஒரே இழுவை இழுக்கிறோம் கீழே முக்காசி போச்சு.
அடே அடே, அது மேலே இருந்தாடா குடிச்சா கீழே வேணா வேணுமாடா?
அது ஒரே இழு இழுக்கிறேன்.
ஒரு அழுத்தினாண்டா.
சார் நான் வீடியோவில் காட்டுறேன். உங்க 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 பார்த்துக்கோ, நீங்கள் மட்டும் வராங்க.
இந்த கொக்கோ பவுடர் அந்த ஃப்ளேவர் தெரியுது. கொக்கோ பவுடர் தானே அந்த அது கொஞ்சம் தெரியுது அப்படியே. சீனி அவ்வளோதுக்கு அந்த இல்லை, ஒரு அளவாக இருக்குது. பரவாயில்ல. எனக்கு நான் மிக்ஸ் பண்ணி பிடிச்சிருக்கு இதை விட. மற்ற நான் ஓரியோ குடிச்சு பார்க்குறேன். மற்றது பார்த்தீங்கன்னா குடிச்சு கொண்டு இருக்க பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்தது. இதில் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம மாண்டிக்கன் இருநூற்றி ஐம்பது ரூபா. அதாவது உருளைக்கிழங்கு பொரியல் இருந்தா.
உருளைக்கிழங்கு கிலோ எவ்வளோ?
ம் அதில் பார்த்தீங்கன்னா மேலே அந்த பச்சை மிளகா வந்துட்டோம். இந்த அப்படி என்னட்டும்ல அது
சாப்பிட்டு போ, உனக்கு தான் போட்டு சேலஞ்ச்.
என்ன சாப்பிட சொல்லியா? மற்ற கருவேப்பிலை பொடி, மற்ற கருவேப்பிலை பொரிச்சு போட்டு கிடக்கு. மற்ற மிளகாத்தூள், உப்பு,
அட இது மிளகாத்தூளோட
இதுதான் எடுக்கிறேன். ஏன்டா அப்படி? மிளகுத்தூள், மிளகாத்தூள், உப்புத்தூள் எல்லாம் போட்டு கிடக்கு.
சாஃப்டாக இருக்கு.
ம்
கேஎஃப்சி போதில்ல.
ஆமாம், இருநூற்றம்பது ரூபாடா.
ம் ம்
கேஎஃப்சி சொல்லுவா நெருப்பு விட.
மற்ற
சாப்பிடு, நீ சாப்பிடு. அது மிளகா தானோ சாப்பிடு. அப்படியே சேலஞ்சா சேலஞ்சா
ஓ ஓ நான் ஜூஸ் இருக்குன்ற ஒரு தைரியம் தானே பக்கத்தில்.
முன்னுக்கே இருக்கு. உடைக்கிறடா, சாப்பிட்டு பாரு. அடுத்து இப்போ இல்லை, வீடியோ சாப்பிட காட்டு நீ. இந்த பச்சை மிளகாய் அப்படியே சாப்பிட போறேன்.
உள்ள விதை எடுத்தாச்சாக்குமா முதல் அந்த உறக்கா மிளகாடா
உரைக்கா உரைக்கா மிளகாய்
இல்லை அங்கே விற்குதுடா.
விக்கு மிளகாய் உரைக்கிற பெருசா என்ன சொல்லட்டும்.
ம்
அது பொரிச்சு போடு கிடக்கு, பொரிச்சதால கொஞ்சம் உரைப்பு குறைவாக கிடக்கு.
கறி மிளகாய் பேச உரப்பில்லை தானே, அதே மாதிரி.
அதே மாதிரி தான் கிடக்கு. இந்த கரைமிளகா பஜ்ஜி சாப்பிடுவோம்.
ம் கறி மிளகாண்டா தம்பி.
ம் சாப்பிடும். அது ஆற விட்டு சாப்பிடாம அப்படியே. இது இது நல்லா இருக்கடா அந்த கருவேப்பிலை. இந்த
ம்
கருவேப்பிலை நல்லா முடி வளரும்.
வீட்டை வா எங்கடாக்கு மரம்.
எங்களோட நிற்குது நல்லா இருக்கிற கருவேப்பிலையும்.
ம்
மற்ற பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஒரு வாழை மடல் ஒரு தட்டுலாம் கொண்டு தந்துருக்கணும் பாருங்க. மற்ற அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாழை இலை, வாழை இலை வெட்டி தந்திருக்கணும்.
ம்
நல்ல விஷயம் உண்டு, உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயம்.
கடையும் இந்த இயற்கையாக
ம் அதை எடுத்து கொண்டு தான் சாப்பிடுவாங்க அப்படியே.
ஏ கட் பண்ணிட்டு சாப்பிடுங்க.
மற்ற பார்த்தீங்கன்னா கடைசியாக ஓரியோ மில்க் ஷேக் இருக்குது. ஏன் குடிச்சு பார்ப்போம் நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு மேலே ஒரு ஓரியோ பிஸ்கெட் ஒன்று கிடக்கு. ஓரியோ இல்லை, வேறு பிராண்ட் தான். மிக்ஸ் பண்ணி தான் குடிக்கணும். என்ன சொன்னால் நான் இந்த அடியில் நான் படிஞ்சு போயிட்டுது. thellippalai hospital பக்கம் பாருங்கன்னு சொன்னால் இருக்கா பக்கத்தில் தான் thellippalai hospital எட்டி பார்த்தா தெரியுது. ஒரு இருநூறு மீட்டர் தூரம் தான். நீங்கள் அதில் வந்து குடிச்சு பார்க்கலாமே, நல்லா இருக்குது. ஓகே, அவ்வளோதான் குடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா jaffna தனுஷ் குடிக்க போகிறார். அவர் குடிக்க நான் எடுக்கிற வீடியோ, ஏன்னா வீடியோ எடுக்க ஆட்கள் இல்லை. அதால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி எடுக்கணும். எடுத்துக்கொண்டு அப்படி வரேன்.
இந்த என்ன
ம்
யாழில் பிரமாண்டமாக பிப்ரவரி இருபத்தி ஐந்தில் காலை ஒன்பது மணி தொடக்கம் மாலை ஐந்து மணி வரை கல்வி கண்காட்சி. தொழில் நெறி கற்கைகள் பட்டப்படிப்பிற்கான கல்வி நிறுவனங்களை நேரில் சந்திக்க யாழ் வீரசிங்கம் மண்டபத்திற்கு வாருங்கள். பிரவேசம் இலவசம்.
என்ன சரிங்க?
ஆனோ அம்மா சொன்னா மத்தியானம் இப்போ ஃபோன் அடிச்சவா.
ஓ ஓ மதியம் சாப்பாடு இல்லையாண்டா?
இல்லை இறைச்சி சமைச்சிருக்கு வண்டியை சாப்பிட வாண்டு.
ஓ நானும் பிரெட்டு
இந்த சாப்பிடல அவங்களோட இது நல்லா இருக்குது கொஞ்சம்.
நல்லா இருக்குல்ல ஃப்ரெஞ்ச் ஃப்ரை?
ம்
ஏன்டா அப்படி?
ஃபோக்கஸ் பண்ணு.
ம்
துளு எல்லாத்தையும் முடிச்சுட்டானே
இல்லை, நானும் சாப்பிடவே இல்லைடா. அஞ்சுட்டா
அங்கே வீடியோவில் ஆதாரம் கிடக்கு காட்டு.
நான் கட் பண்ணி எடிட் பண்ணி தானே போடுவேன்.
திருப்பி ஒரு சேலஞ்ச்.
ஆ பச்சை மிளகா சாப்பிடு.
ம் இது உரைப்பு மிளகாய் உரப்பு இல்லாத கொண்டு வரேன்.
என்ன மணந்து பார்க்குறேன்? பச்சை உரப்பு மிளகா, உரப்பு மிளகா பச்சை மிளகா நீட்டு அளவா பிறகு இல்லை.
செத்தல் மிளகாயோ
பச்சை மிளகா சட்டி உரைக்குதா? உரைக்கிறேண்ணே. பச்சை மிளகா பச்சை உரைக்காதானே?
லைட்டாக ஒரு சூடு இல்லையா மட்டும் இல்லை.
ம்
நான் ஜூஸ் வேணாம்,
வேணாமா? இது காணுமே
இதுதான் இன்னும் கொண்டு எடுப்போம்.
நல்லா இருக்கு நம்மையாவே.
ம்
இருநூற்றம்பது ரூபாய்க்குமே லாபம் மேடம், சரியான லாபம். நான் எதிர்பார்க்கவே இல்லை.
வீட்டை கறி க கருவேப்பிலை வந்து ஒதுக்குறேன் நான், தெரியும். இங்கே சோசோட தொட்டு சாப்பிட்றேன்.
இங்கே தேடி எடுத்து நல்லா இருக்குது பொறிச்ச கருவேப்பிலை.
ம் ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கு.
இந்தா பாருங்க, என் ஒரு கையில் மைக் இருக்கு, ஒரு கையில் ஃபோன் இருக்கு. இல்லை என்ன சொன்னா நான் இப்போ கை வச்சுட்டு உங்களுக்கு. இப்போ என்ன முதலாவது மிக்ஸ் ஃப்ரூட்டா?
ம்
ஆ, மிக்ஸ் ஃப்ரூட் குடிச்சு வேறு சொல்ல போகிறேன் எப்படி இருக்காண்டு.
இந்த ஆப்பிள் இந்த தோல் எல்லாம் வருது இல்லைன்னா
ம் குடிச்சு அதுக்கு என்ன நம்ம கிடக்கு நீ சொல்லிப்ப.
கூட ஆப்பிள் இந்த டேஸ்ட்னா தெரியுது.
ம் புளிப்பு தெரியல.
நீ குடிக்க கொண்டு மறந்துட்ட.
அட அட எங்கிட்ட அடே ஏன்டா அப்படி அநியாயம் செய்றீங்க ஒருத்தனுக்கு?
இந்த வேணும் இதை இதை சாப்பிடு.
எனக்கு எனக்கு இது வேணாம், எனக்கு அன்னாசு தான் வேணும். அன்னாசு என்ன
உங்க ஞாபகம் இருக்கு, அங்கே இந்த கறிக்கு அந்த அன்னாசி வந்தோன்னு என்னைய பிடிங்கிற ரிவெஞ்ச்
வருவார்ண்ணே
கர்மா is boomerang.
Apple.
Apple வேண்டாம், அன்னாசி தான் டேஸ்ட்.
ஆனால் டவுட்ரா, எல்லா ஜூஸுக்கும் இப்படி சைடில் குத்துருவாங்களோ, அது என்னதுக்கான குத்துருவாங்க? சாப்பிட தானோ?
ஓ வடிவுக்கு மேலே அட்ராக்டிவ் குத்துறது, அதுக்கு என்னென்ன ஃப்ளேவர் இருக்குன்னு காட்டுறதுக்கு நல்லா இருக்கு.
ம் என்ன கிடக்கு மிக்ஸ் ஃப்ரூட்?
ஆப்பிளும் என்னது என்ன என்ன சமா அன்னாசி, അതിൻ്റെ ஃப்ளேவர் கூட தெரியுது. நல்லா திக் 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 இந்தா நல்லா திக்காக இருக்கு.
ஆரஞ்சு சரியில்லையா? ம் ம் ஆரஞ்சு சரியில்லை உனக்கு?
ஆ ஆரஞ்சு லைட்டாக தெரியுது.
புளிப்பு அது நாக்குல அந்த என்ன சுவை நரம்பு இருந்தா தெரியும் உனக்கு.
அது இல்லை, உரைப்பு சாப்பிட்டதெல்லாம் அது தெரியல போல. என்ன
ஆ வை அதை வச்சுட்டு வேற ஜூஸை குடிங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைல கை வைக்காம தயவு செய்து. ஸோ ஆ இதானே பெரிய பிரச்சனை.
இது உண்ட ஸ்ட்ரோ இல்லை.
என்ன ஒரு ஃபுட் ரிவ்யூ அன்னைக்கு தான் பெரிய பெரிய பிரச்சனைகள் பாருங்க. ஸ்டோ மாற்றி மாற்றி வைப்போம், அப்படி நிறைய பிரச்சனைகள்.
ம்
சரி இப்போ இது ஆப்பிள்.
சரி. ஆனால் இது வீடியோக்காக தான் ஸ்ட்ரோ மாற்றினாங்க, இல்லாட்டி ஒரே ஸ்ட்ரோலேயே குடிப்போம்.
நான் அப்படி இல்லை, டால் ஸ்டோரில் மட்டும் தான் குடிப்பேன்.
உருட்டு, நீ நல்லா உருட்டு. ஆப்பிள் நல்லா இருக்கு.
ம்
சிவத்த ஆப்பிள் தான் போட்டிருக்கேண்ணா.
ஏன் பார்த்து நீ கலர் தெரியுதா?
என்ன தோல் தெரியுது
ஏதோ தான் ஏதோ வந்து டேஸ்ட்ல கண்டுபிடிக்கிற மாதிரியே சொல்கிறேன்.
ஏன் சொல்ல மேலே சிவப்பில் குத்தி இருந்தது ஆப்பிள்.
ஆ அது பச்சை ஆப்பிள் புளிப்பா இருக்கும்டா.
ஆனால் இது ஆப்பிள் பழமாக சாப்பிட்றோட ஜூஸாக குடிக்கிற டேஸ்ட்டாக இருக்கு.
ம்
நல்ல வெக்கேக்கு ஆற்றுல இருக்கு இப்போ.
ஆத்துல இருக்கும், காத்தா இருக்கு.
ஓ ஆற்றுல
என்ன ஆத்துல மகன்ராஜன் வழக்கம் பழகுறீங்க என்ன? இது சொக்கோ மில்க் ஷேக் ஏதோ உண்டு, சொக்கோ டேஸ்டி ஏதோ ஒன்று சொல்லி.
ம் இங்கே ஒரு சுத்த வேறு இதெல்லாம் ஊற்றிருக்கேன் நான்.
ஆ
அந்த கொக்கோ லிக்யூட்டை நீ வெளியில ஊற்றி வச்சுக்கியாடா நீ?
ஓ ஊத்துறீங்க.
நானும் உள்ளுக்கு இருக்காக மாட்டேன்.
அது ஓடிட்டடா. என்ன அந்த இது நடந்தா இல்லை, இப்போ ஓடிட்டு குடிச்சு பார்த்து சொல்லு.
ஓ ஐஸ்கிரீம் கிரீம் ஏதோ போட்டிருக்கேண்ணே.
அந்த இது ஸ்ப்ரே அடிச்சு கிடக்கு, அந்த என்ன க்ரீம்.
ம்
ஓ க்ரீம் போட்டு கிடக்கு.
இந்த டேஸ்ட் என்ன மாதிரி இருக்கு சொல்லுவாங்க?
கொக்கோ பால் பேக்கெட்.
கொத்மல்லி பால் பேக்கெட் இந்த டேஸ்ட் அடிக்குது.
பட் அந்த இது மாதிரி தெரியல என்ன கொக்கோ பவுடர் இது.
ம் கொக்கோ டேஸ்ட் புரிம்பா தெரியுது.
ம்
கிட்டத்தட்ட அந்த சஸ்ட்ரேஜின் டேஸ்ட்டும் அடிக்கிறேன்.
ஆ குடிச்சது இல்லை நான்.
ஏன்டா அப்படி?
இந்த சின்ன பிள்ளைன்ற பார்க்கல.
வீட்டை யாரும் வயசு போனாக்கள் இல்லையே.
இல்லை சின்ன பிள்ளைலண்ட
நான் எனக்கு முந்தையெல்லாம் அப்பப்பா இருந்தார். நைஸாக போடைக்க ஒரு அரைவாசி கப் எடுக்கிறோம், நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ஏன்டா அப்படி அநியாயம்? இப்போ இங்கே இருக்கிறாரு இப்போ உயிரோட.
ஆ இல்லை
அதான் தெரியுமாடா, அவர்கிட்ட எடுத்து நீ குடிச்சேன்னு அவர் உயிரோட இருப்பேன்.
நல்லா இருக்கு.
ஏன்டா அப்படி நேற்று தான் ஒரே ஸ்டோர் ஓடிக்கிறீங்கன்னா இன்றைக்கு வந்து அதே அதே பிளான் பண்ணல வரேன்னு
நேற்று ஒரு ஸ்ட்ரோ நேற்று அங்கே அங்கே குடிச்சாங்களோ?
தனுசா வந்து நம்ம வாக்குறீங்கன்னு சொன்னா அவதான் அனுப்பிச்சு வச்சிருக்கோம் நேற்று.
ஆ தெரியும்.
ஆ
இல்லை இல்லை தெரியாது.
இது எப்படியோ போடுவேன் நான் வேற வீடியோவில்.
ம்
என்னமே கிடையாது,
இல்லை அந்த இதுக்கு சிக்கடிக்கிறது என்ன ஸ்ட்ரோவில் பிஸ்கெட் தூளுகள் என்ன
ஒரு பிஸ்கெட் கிடைக்கிற அடியில். ஓ அதான் கிடையாது. ம்
இது ஓரளவு ஓகே. ஆனால் எனக்கு இது நல்லா இருந்தது.
இதா
ஏன்டா சஸ்ட்ரஜின் மாதிரி இருந்தது.
ஆ எப்படி இருக்கு
சில சில அந்த மீன் சாப்பிடுக்கிற ஒரு வெடுக்கு மாதிரி இல்லை அடிக்கும். இது அப்படியே இருக்கு.
இது? மீன் ஃப்ளேவர் பெருசாக தெரியல என்ன சாதாரண.
ம் கணக்கா இருக்கு.
ம் இருக்கு உரைப்பா நல்லா இருக்குல்ல, உரைப்பா கேரமா அந்த சுட சுட சாப்பிட நல்லா இருந்திருக்கும்.
ம் உரப்பா இருக்கு.
ம் ம் ஆ சரி கையை கழுவிட்டு வா நீ போ போ சாப்பிட இல்லை அப்பா.
கறி சாஃப்டா இருக்குண்ணே, கொஞ்சம் களித்தன்மையா இருக்கு.
அதுக்கு நாங்கள் அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரையை முடிக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க jaffna சாப்பிட்டுட்டு கையெழுவ போயிட்டார். நாங்கள் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிடுவோம். அங்கே வரைக்கும் பேசி கொண்டு தான் மாதிரி வன்பாருங்க. அப்போ எனக்கும் வயிறான்னு சொல்லி போடும்.
இப்போ உரைக்குதுடா.
என்ன என்ன சாப்பிட்ட நீ?
அதுதான் முதல் தெரியல. இப்போ கொஞ்சம் நாக்கில் சுண்டுண்டுது.
ம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான்டா வரல.
நல்ல மசாலா தூள் போட்டுருக்கு இது கட்லெட்டுக்கு. என்ன
ம் ஏன்டா அப்படி அழுகுறார் கடல் சாப்பிட்டு. அடுத்து கருவேப்பிலை எல்லாம் விட்டு இருந்தாங்களே கறிக்கு வந்தா நான் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறதான் புரியும்பா.
ம் இது பொரிச்ச ஒரே டேஸ்டாக இருக்கு.
அப்போ நீ இந்த நீங்கள் பிள்ளைகளுக்கு இருக்காது கருவேப்பிலை சத்து வேணும், அதாவது முடி கொட்டுனது அப்படி பேச்சுன்னு சொன்னால் பொரிச்சு போட்டு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் குடிச்சு சாப்பிட்டு முடிஞ்சுது. எனக்கு பார்த்து சொன்னால் முதல்ல அது பிடிச்சதுன்னு சொல்லி சொன்னால் எனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பிடிச்சிருந்தது. மற்ற கட்லெட்டும் நல்லா இருந்தது. ரோலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா தான் இருந்தது. ஆனால் ரோடு கொஞ்சம் வந்து உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தது. மற்ற ரோடுன்ற கறி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு உரைப்பாக இல்லை. ஆனால் கட்லெட்டுன்ற கறி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காரசாரமாக நல்லா இருந்துச்சு. ஏன்னா உரைப்பாக இருந்துச்சு என்ன கட்லெட் உரைப்பாக இருந்தது.
ஆ
மற்ற ஜூஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது எது பிடிச்சதுன்னு சொல்லி சொன்னால் ஆனால் மிக்ஸ் ஃப்ரூட் நல்லா இருந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாக்லேட் என்ன சொக்கோமோ எல்லாம் போட்டு அந்த பிஸ்கட் எல்லாம் போட்டு வந்துச்சு நம்ம சொக்கோ டேஸ்டி என்ன அந்த சொக்கோ சொக்கோ டேஸ்டின்னு சொல்லி அந்த ஜூஸ் நல்லா இருந்துச்சு.
சஸ்ட்ரஜின்
மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்லா இருந்தது, என்ன ஓரியோ மில்க் ஷேக் நல்லா இருந்தது. நாலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அதாவது எங்களோட ஆப்பிள் ஜூஸும் நல்லா இருந்தது.
சொல்லுவாங்க கூட விடுத்து அந்த கருவேப்பு மேலே.
கருவேப்பிலை ஃப்ரெஞ்ச் ஃப்ரை நல்லா இருந்தது. நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வேறு லெவல். இருநூற்றம்பது ரூபாய்க்கு என்ன நினைக்கிற நீ?
நான் என்ன நினைக்கிறேன், அவளாம் போட்டு தந்ததே பெரிய புண்ணியம் அவங்களுக்கு.
பிடிச்ச முதலாவது உனக்கு பிடிச்சிருந்தது
முதல்ல அது சாப்பாடோ ஜூஸ்லையோ?
ஜூஸில்
ஜூஸில் வந்து மிக்ஸ் ஃப்ரூட் நல்லா இருந்தது.
மிக்ஸ்
அடுத்து அந்த சஸ்ட்ரஜின் மாதிரி என்ன என்னது ஸோ ஆ அது அப்புறம் ஆப்பிள், கடைசியாக இது.
அடே சொக்கோ டேஸ்டி என்ன. ஆ ஆ இது ஓகே. ஆனால் இந்த ஜூஸில் பார்த்தீங்கன்னா அதாவது முக்கியமாக அந்த குளிர்பானங்கள், அதாவது இந்த அந்த ஓரியோ மற்ற அந்த மில்க் ஷேக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதாவது சொக்கோ டேஸ்டின்னு சொல்லி அதில் பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட் ஃப்ளேவர் அந்த மா இருக்குது அந்த பவுடர், அது கொஞ்சம் புரிம்பா தெரியுது.
ம் ம்
அது ஒன்று தான் மிச்சப்படி நல்லா இருந்துச்சு உண்மையாகவே. இந்த விலைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே யாழ்ப்பாணத்தில் எங்கேயுமே அப்படி குடிக்கல, அது அந்த விலைக்கு அவ்வளவு நல்லா இருந்துச்சு. மற்றது மற்றது பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று இருக்குது. அந்த ஃபேஸ்புக் பேஜ் லிங்க் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. மற்ற நீங்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு வந்து பட்ஜெட்டுக்கு சாப்பிடணும் அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல குளிர்பானம் ஏதாவது குடிக்கணும், நல்ல லோ பட்ஜெட்டுக்கு குடிக்கணும்னு சொன்னால் இங்கே வந்து குடிச்சு பார்க்கலாம். சொல்ல போறீங்களா சார்? சார்
ஏதாவது என்ன இன்னும் வார வார மாதங்களில் இந்த கடை நல்ல ஓட்டம் ஓடுவோன்னு நினைக்கிறேன். ஏண்டா இப்போ வெக்க தொடங்கிட்டுது, நல்ல இதாக இருக்கும், நல்ல கூலாக இருக்கும், நல்ல
ஓ அதான் நீங்கள் வெக்க காலத்தில் வந்து நான் ஜூஸ் குடிக்கணும்னு ஆசையாக இருக்கும், ஆனால் காசு இருக்காது.
காசு இருக்காது. ஆனால் இது பட்ஜெட்டுக்கு இருக்கிறபடியா இதே தான் அந்த சின்ன படியெல்லாம் சேர்ப்பாங்க.
அந்த கா ம்
டேய் நீ ஒரு பத்து ரூபா ஓடு, நீ ஒரு இருபது ரூபா ஓடு, சேர்த்து வந்து அப்படி குடிக்கக்கூடிய விலையெல்லாம் இருக்குது ஜூஸுகள்.
ஆ இருநூறுவா நான் குறைஞ்ச என்ன விலையில கிடக்கு பாப்பா மேடம். மெனுக்காட்டை மெனுக்கார்ட் பார்த்தீங்கன்னா உங்களை முன்னுக்கு ஆட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜூஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக குறைஞ்சது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. அதாவது lemon juice, avocado, watermelon, orange, mango, apple, papaya, passion fruit, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருநூறுவா. மிக்ஸ் ஃப்ரூட் கூடி இருநூறுவா தான், நீங்கள் பார்த்து குடிச்சு கொள்ளலாம். மற்றது மொஜிட்டோஸ் வகையிலும் இருக்குது, அது நல்ல விலைகள், அதாவது ஆக குறைஞ்சது முந்நூறுவாயிலேருந்து இருக்குது. மற்றது இஞ்சால மில்க் ஷேக் இருக்குது. மில்க் ஷேக் பார்த்தீங்கன்னா ஆக குறைஞ்சது எவ்வளவு? மில்க் ஷேக் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக குறைஞ்சது இருநூற்றி ஐம்பது ரூபா. சர்பத் இருநூற்றம்பது ரூபா, ஐஸ் காஃபி இருநூற்றம்பது ரூபா, அது எல்லாம் இருநூற்றம்பது ரூபாயிலேருந்து இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் சாண்ட்விச் வகையிலும் இருக்குது. சாண்ட்விச் இருக்குது, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இருக்குது, ரோல், கட்லட் எல்லாம் இருக்குது. மற்றது ஹாட் ட்ரிங்க்ஸ், ஜிஞ்சர் டீ நூற்றி ஐம்பது ரூபா, அதெல்லாம் கிடக்கு. மில் மில்க் காஃபி நூறுரூவா எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையானதை குடிச்சு கொள்ளலாம். ஏன்டா அப்படி கருவேப்பிலை கடைசி வந்தால் இந்த ஜூஸுக்கு விட கொஞ்சம் ஜூஸ் கிடக்கு.
கருவேப்பங்களோட
இந்த கருவேப்பிலை தட்டுலாம் ஒன்றும் இல்லை, இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தட்டில் என்ன
ம் இந்த இதில் ஒன்று இது அந்த தூளோட சேர்த்து சாப்பிட நல்லா.
ஏன்டா அப்படி? அந்த உப்பை விட அந்த தூள் இருக்குது தானே, மிளகா தூள், இந்த மசாலா தூள்
நான் போய் உண்மையாக சொல்ல போகிறேன், அந்த கருவேப்பிலை என்ற தனி ரெசிபி ஆகுங்க.
நல்லா இருக்குண்ணா. இன்னொரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிடணுமே கிடக்கு, அவ்வளோதான் நல்லா இருக்குது.
ம்
ஓகே சார், நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ks Shankar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Jaffna Dhanush.
Okay, bye bye.
Okay, see you, tata.